Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி ஒரு சஷ்டி முருகர் பரிகாரம் தான் பார்க்க போகிறோம். ஒரு கப் துவரம் பருப்பில் இதை மறைத்து வைத்தால் கேட்டதை முருகர் கொடுப்பார், கடன் தீரும். ஒவ்வொரு மாதமும் வரும் வளர்பிறை சஷ்டியில் இதை செய்யுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். பௌர்ணமி முடிந்து மாதம் தோறும் வருவது தேய்பிறை சஷ்டி. அதே போல் அமாவாசை முடிந்து மாதந்தோறும் வரக்கூடியது தான் அந்த வளர்பிறை சஷ்டி. இரண்டு சஷ்டிகள் ஒவ்வொரு மாதமும் வரும். இதில் நீங்கள் வளர்பிறை சஷ்டி அன்று, அந்த அமாவாசை முடிந்து வரக்கூடிய சஷ்டி அன்று இந்த பரிகாரத்தை தொடர்ந்து ஒவ்வொரு மாதமும் செய்து வரும் பொழுது பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும், கடன் பிரச்சனைகள் தீரும். ஏன்னா செவ்வாய்க்கு அதிபதி முருகர். அந்த செவ்வாய்க்கு உகந்த தானியமான துவரம் பருப்பை வச்சு நம்ம ஒவ்வொரு சஷ்டி அன்னைக்கும் இந்த மாதிரி செய்யும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனையும் தீர்ந்து வீட்டில் பணம் பெருக ஆரம்பிக்கும். மேலும் நீங்கள் வேண்டியது அனைத்தையுமே முருகப்பெருமான் நிறைவேற்றி கொடுப்பார். அதை பற்றியெல்லாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த 2025 january மாதம் வளர்பிறை சஷ்டி என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வளர்பிறை சஷ்டி வருகின்றது. அன்றைக்கு நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. அன்றைய நாள் முழுவதுமே சஷ்டி திதி இருக்குது. அதனால் நீங்கள் இதை நான் அன்றைக்கி ஃபுல்லாகவே செய்யலாம். ஞாயிற்றுக்கிழமை அப்படின்றதுனால நான்வெஜ்லாம் எடுப்பீங்க. அதனால் காலையிலேயே இதை செஞ்சு முடிச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறமா நான்வெஜ் எடுத்து சமைத்து சாப்பிடலாம். இப்போது இந்த பரிகாரம் எப்படி செய்கிறது அப்படின்றத பற்றி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி என்ன மாதிரியான பிரச்சனைகள் தீரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடன் பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கண்டிப்பாக தீர்ந்து செல்வ வளம் வளர்ந்து கொண்டே போகும் உங்கள் வீட்டில். அந்த வளர்பிறை சஷ்டி அன்னைக்கு தான், அதனால தான் நம்ம செய்ய சொல்கிறோம். என்னெல்லாம் நம்ம வீட்டில் பெருகணும், சுப காரியங்கள் நடக்கணும் அப்படின்ற நல்ல விஷயங்களுக்கு நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இப்போ அது எப்படி செய்கிறது அப்படின்றத வாங்க பார்ப்போம். நீங்கள் காலையிலே செய்ய போகிறீங்க அப்படின்னா காலையிலே எழுந்து குளித்து முடித்து விட்டு நீங்கள் செய்யுங்க. அல்லது மாலை செய்கிறதாக இருந்தாலும் நம்ம பூஜை செஞ்சுட்டு தான் நம்ம இதை செய்கிறோம். அதனால் குளித்து முடித்து விட்டு செய்வது நல்லது. இப்போது இந்த ஒரு பவுலில் நீங்கள் துவரம் பருப்பை ஃபுல்லாக எடுத்துக்கிறீங்க. அதாவது ஃபுல்லான தழும்ப தழும்ப எடுக்காதீங்க. கண்ணாடி அல்லது மண் இந்த மாதிரியான அந்த பவுலாக இருந்தால் நல்லது. பிளாஸ்டிக் சில்வர்லாம் யூஸ் பண்ணாதீங்க. இந்த மாதிரி நீங்கள் இப்போ பவுல் இல்லை அப்படின்னா ஒரு டம்ளர் கிளாஸ், கண்ணாடி கிளாஸு அல்லது மண்ணால் இருக்கக்கூடிய ஒரு பெரிய அகல் விளக்கு இருந்துச்சுன்னா அதில் கூட நீங்கள் எடுத்துக்கலாம் துவரம் பருப்பை. இந்த துவரம் பருப்பை நீங்கள் அந்த முக்கால் பாகத்திற்கு அந்த மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு அந்த பவுலில் நிரப்பி வச்சுக்கிறோங்க. அதுக்கப்புறமா முருகர் படம் நம்ம வீட்டில் இருக்கும். அதற்கு மஞ்சள் குங்குமம் செவ்வரளி மலர் இருந்தால் சாற்றி வழிபட்டு நீங்கள் இதை செய்யலாம். ஒரு தீபம், ஒரே ஒரு அகல் விளக்கில் நீங்கள் நல்லெண்ணெய்யோ நெய்யோ ஊற்றி தீபம் பஞ்சத்திரி போட்டு தீபம் ஏற்றி கொள்ளுங்கள்.
இதற்கு வந்து பார்த்திங்கன்னா 6 1 ரூபாய் நாணயம் வந்து வேண்டும். இந்த 6 நாணயங்கள் தான் நம்ம வந்து முருகரை நினைத்து இந்த துவரம்பருப்பில் வைக்க போகிறோம். இதுதான் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த பணப்பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்க்க போகின்றது. அதனால் முழு நம்பிக்கையோடு இதை வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஒரு 2 மாதம் செஞ்சாலே உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம், முன்னேற்றம் கண்டிப்பாக தெரியும். இப்போ என்ன செய்கிறீங்க அப்படின்னா, அந்த துவரம் பருப்பை முருகர் படத்திற்கு முன்பாக வைத்து கொள்ளுங்கள். இந்த 6 1 ரூபாய் நாணயங்களையும் ஒவ்வொன்றாக எடுத்து அந்த துவரம் பருப்புக்குள்ளே மறைத்து வைக்கும் பொழுது ஓம் சரவண பவ அப்படின்னு சொல்லி அந்த பருப்பிற்கு உள்ளே வந்து தெரியாத மாதிரி அந்த நாணயம் வந்து வெளியில் தெரியக்கூடாது. அந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொரு நாணயமாக எடுத்து எடுத்து அந்த துவரம் பருப்புக்கு அடியில் வந்து வச்சுருங்க. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவன்னு சொல்லிக்கிட்டே ஒரு ஒரு நாணயங்களையும் உள்ளே எடுத்து நீங்கள் வந்து வைக்கணும். அந்த நாணயங்கள் எக்காரணம் கொண்டும் வெளியில் தெரியாமல் பார்த்துக்குருங்க. அந்தளவுக்கு மேலே கொஞ்சமாக துவரம் பருப்பையும் போட்டுருங்க. இதை வந்து நீங்கள் அதுக்கு மேலே மஞ்சள் குங்குமம், ஒரு ஒரு பிஞ்சு மஞ்சள், அதுக்கப்புறமா குங்குமம் இதையும் போட்டுட்டு முருகப்பெருமானை மனதார வழிபடுங்கள். உங்களுடைய பிரச்சனைகளை சொல்லி, எனக்கு இந்த மாதிரி கடன் பிரச்சனை அதிக அளவில் இருக்குது, நீங்கள் தான் எப்படியாவது அந்த கடன் பிரச்சனையிலிருந்து நான் வெளியில் வர்றதுக்கு வழிகாட்டணும் முருகா அப்படின்னு சொல்லி வேண்டிக் கொள்ளுங்கள். அல்லது பணம் ஏதாவது உங்களுக்கு வர வேண்டியது இருந்துச்சு, அல்லது சம்பளம் பெருகணும், வருமானம் உயரணும், தொழில் பிஸ்னஸ் நல்லா நடக்கணும், இந்த மாதிரி எந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலும் நீங்கள் வந்து அதை சொல்லி முருகரிடம் வேண்டுதலாக வையுங்கள். உங்களுடைய விருப்பங்கள், ஆசைகள், திருமணம், குழந்தை பாக்கியம், இந்த மாதிரியான விருப்பங்களையும் சொல்லி நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஏதாவது ஒரு பிரச்சனையை சொல்லி நீங்கள் வந்து அதற்கு தீர்வை வந்து கேட்பது நல்லது. எல்லாத்தையும் சொல்லி நம்ம வந்து கேட்கக்கூடாது. அதனால் அதை மட்டும் பார்த்துக்கிறங்க. அது நிறைவேறினதுக்கப்புறமா நீங்கள் அடுத்த வேண்டுதலை வந்து வைக்கலாம். இப்போது இதை வந்து வச்சுட்டு இதை எப்போ நம்ம வந்து எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூஜை அறையில் ஏதாவது ஒரு இடத்துல இதை பத்திரமா வச்சுருங்க. தட்டி கீழேலாம் விழுகாத மாதிரி ஒரு சேஃப்டியான இடத்துல பூஜை அறையில் வச்சுருங்க. முடிந்தால் அந்த முருகர் படத்திற்கு கீழே பாதத்தில் வைப்பது சிறந்தது. அந்த மாதிரி வச்சுட்டு அடுத்த மாதம் வரக்கூடிய வளர்பிறை சஷ்டி அன்று இதை எடுத்து அந்த 6 ரூபாய் நாணயங்களை வந்து நீங்கள் வந்து ஒரு பாக்ஸில் சேர்த்து வச்சுருங்க. அடுத்தது இந்த பருப்பை வந்து நீங்கள் ஏதாவது பறவைகள், குருவிகள் அதுக்கெலாம் வந்து உணவாக போடுவதற்கு உங்கள் வீட்டில் ஏதாவது மொட்டை மாடி பால்கனி இருந்துச்சுன்னா அதில் போட்டு விட்டிங்கன்னா அதுங்க வந்து சாப்பிட்டு போயிடும். அந்த மாதிரி இதை வந்து பண்ணிடுங்க. அடுத்தது அந்த வளர்பிறை சஷ்டி அன்னைக்கு இந்த பவுலை சுத்தமாக கழுவிட்டு இந்த ஈரம் இல்லாமல் மறுபடியும் மஞ்சள் குங்குமம் வச்சு இதே மாதிரி திரும்பவும் செய்யுங்க. புதிதாக துவரம் பருப்பு போட்டுட்டு புதிய 6 ரூபாய் நாணயங்களை வச்சு அதே மாதம் அந்த முருகர் பாதத்திற்கு கீழே வச்சுருங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு மாதமுமே நீங்கள் செஞ்சுக்கிட்டே வாங்க.
அந்த நாணயங்கள் சேர்த்த நாணயங்களை நீங்கள் மொத்தமாக சேர்த்து அந்த உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறினதுக்கப்புறம் திருச்செந்தூருக்கு போய் உண்டியல்லையும் சேர்க்கலாம். அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்டிற்கு பக்கத்தில் முருகர் கோவிலுக்கு செல்லும் பொழுது இந்த நாணயங்களை எடுத்துகிட்டு போய் உண்டியலில் போட்டுருங்க. உங்களுடைய வசதி தான். இதை வந்து நீங்கள் ஒரு மாதம் 2 மாதம் செய்யும் பொழுதே உங்களுடைய வேண்டுதலை வந்து கண்டிப்பாக முருகப்பெருமான் நிறைவேற்றுவார். முக்கியமாக உங்கள் பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும், வருமானம் ரெட்டிப்பாகும், அந்த கடன் பிரச்சனைகளிலிருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய வளர்பிறை சஷ்டி அன்னைக்கு இதை செய்யுங்க. அந்த செவ்வாய் பகவானின் அருளாலும் முருகப்பெருமானின் அருளாலும் நிச்சயமாக எப்பேற்பட்ட கடன் தொல்லைகளிலிருந்தும் நீங்கள் வந்து வெளியே வந்து விடலாம். நம்பிக்கையோடு இதை வந்து செய்யுங்க. நீங்கள் என்ன வேண்டுதல் வைத்து செய்தாலும் அதை முருகப்பெருமான் நிறைவேற்றி கொடுப்பார். செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள் வீவர்ஸ். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.